உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ வந்து வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காயில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, சுகர் பேஷண்ட்லாம் இந்த வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை குடித்தோம்னாக்கும் அவ்வளோ ஒரு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வெண்டைக்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ கடாய் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சுருளை வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி வதக்கி விட்டுட்டு நல்லா கொட்டி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. வதக்கி விட்றேன் பாருங்கள். நான் வதக்குறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மாதிரி நல்லா க எண்ணெய் சட்டியை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த விழுவிழுப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். வதக்கி கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில். இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்டு எண்ணெய் சட்டியை வச்சு வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? வெங்காயம் தக்காளி போட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்சதை வந்து நம்ம எண்ணெய் சட்டியை வச்சுக்கணும். எண்ணெய் சட்டியை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு வெந்தயத்தை போட்டு தாளித்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அந்த சாந்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியை போட்டு நான் வதக்கி விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு குழம்பு வந்து திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் அரைச்சி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், குழம்பு சூப்பராக இருக்கும். வதக்கி வச்சதில் அந்த வெண்டைக்காயை போட்டு வதக்கிக்கங்க. அந்த வெண்டைக்காயும் கொட்டி வதக்குறேன் பாருங்கள். அந்த வ நம்ம வதக்கி வச்ச சாந்தோடு சேர்த்து அந்த வெண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நமக்கு தே நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு க மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதிலேயே நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வ வர வரைக்கும் வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக விடுங்க காயை. கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி முதல்ல வேக விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி கொஞ்சம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். நல்லா பிரிஞ்சு வர்றது நமக்கே தெரியும், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த புளியை வந்து கொஞ்சம் கரைச்சி நல்லா எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் காய் வெந்ததுக்கப்புறம் அந்த புளி தண்ணியை ஊற்றுங்க. முதல்லே ஊற்றுனீங்கன்னா காய் கொஞ்சம் மரத்து போன மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த காய் வெந்ததுக்கப்புறம் புளியை ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா வெந்து இந்த ஊற்றிருக்கேன் பாருங்கள். புளியை கரைச்சி ஊற்றி கொஞ்சம் நல்லா அப்படி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ, எத்தனை இப்போ நான் நாலு பேர்த்துக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கேன் குழம்பு. நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ப குழம்பு பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா?
நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கும் நல்லது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எங்களுக்கு நாலு பேர்த்துக்கு இது போதுமான அளவு குழம்பு. உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு பார்த்து தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க friends. Okay friends, thank you. எப்படி பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் friends. Thank you.
அவ்வளோதான்.
Thank you friends, thank you. Bye bye bye.